Welcome back to my channel.
எங்க போய் புடிச்சுன்னு வரீங்க?
இப்போ நம்ம வந்து வாழை கருவாடு எண்ணெயில் வறுக்க போகிறோம். இது வந்து கிராமத்தில் வந்து ரொம்ப பாரம்பரியமானது, ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து விறகு அடுப்பில் சமைச்சுன்னுக்குறோம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு வாழை கருவாடை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா தண்ணியில் கழுவிட்டு இப்போ எண்ணெயில் போட்டு இருக்கிறோம். பாருங்கள், வாழை கருவாடு எப்படி இருக்குது பாருங்கள். இல்லை, கருவாட்டில் கொஞ்சம் கருவாடு வரும்போது கொஞ்சம் மிச்சமாக எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வாழை கருவாட்டை நல்லா தண்ணியில் கழுவிட்டு இப்போ எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணுறோம். இதில் முக்கியமான விஷயம் ஒன்று, தே தே உப்பு போட்டுறக்கூடாது. ஏன்னா கருவாட்டில் ஏற்கனவே உப்பு பாருங்கள், கருவாடு நல்லா ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகுது. நம்ம உப்பு எக்காரணத்து ஒன்றும் போடக்கூடாது. ஏன்னா கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு போட்டு தான் காய உப்பில் போட்டு தான் காய வைப்பாங்க, அது கெடக்கூடாதுன்னு. அதனால் நம்ம உப்பு போடக்கூடாது. ஏன்னா வாழை மீன் வந்து கடலில் பிடிக்கிறதுனா கருவாட்டில் ஆல்ரெடி உப்பே இருக்கும். அவங்களும் கெடாததுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு காய வைப்பாங்க. உப்பு போட்டோன்னா அதோட அதை சாப்பிட முடியாது. நல்லா ஆயிலில் நல்லா டீப் ஃப்ரை டீப் ஃப்ரை பண்ணணும். கருவாடு நல்லா ஃப்ரை ஆனால் அதில் கொஞ்சம் மிளகாய் தூள் போடுறோம். நல்லா மிளகாய் தூள் போட்டு நல்லா அதை பெரட்டி விடணும். பாருங்கள், வாழை கருவாடு நல்லா டீப் ஃப்ரை. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதாக நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா சாப்பாடு, சாம்பார், ரச சாப்பாடு, இதுக்கெல்லாம் வந்து நல்லா காம்பினேஷன் ஹைலைட்டாக இருக்கும். நல்லா சூப்பராக வறுத்துக்கிறாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.